வணக்கம். நீண்ட நாள் கழித்து மூன்று பேரும் இணைந்து பேசக்கூடிய ஷோ.
ம். வழக்கமாக நான் வருவேன், என்னை விட்டுட்டு போயிடுவீங்க ரெண்டு பேரும்.
Good bad ugly.
இன்னைக்கு கரெக்ட் டயத்தில் வந்து உங்களை கேட்ச் பண்ணிட்டேன்.
அப்படி இல்லை, நம்ம ஷோ பேரே மாற்றுவோம்.
ம்
நம்ம பூமர்ன்ற வைக்கிறதுனால ஏதோ நகைச்சுவையா பேச
நம்ம தான் பூமரா நம்ம.
ம்
நம்மளும் சேர்த்து என்னைய சேர்க்காதீங்க.
ம்
நம்ம சீரியஸான டாபிக் பேசுவோம். ஆனால் நேர்கள்ட்டே ஒன்று கேட்போம், டாபிக் என்ன வைப்போம், பிளேலிஸ்ட்டுக்கு பேரை என்ன மாற்றுவோம் அப்படின்னு.
ஏதாவது டாபிக் பேர் ஏதாவது
பவுடர் பழனிசாமி. ஆ
Escobar Palaniswami, Pablo
ம்.
Kolamaavu Edappadi.
Pablo Pablo Palaniswami.
அவருடைய ஐடி பேர் வேற, சே நோ டு ட்ரக்ஸ் தான்.
Say no to drugs இல்லை, say no to drugs, say yes to my ப்ராடக்ட்ஸ்ன்ற மாதிரி இருக்கு, விளம்பரம் பண்ற மாதிரி இருக்கு. சரி, நல்ல செய்தியோட ஆரம்பிப்போம். இன்னைக்கு வந்து சமூக நீதி காவலர் திரு விபி சிங் அவர்களோட பிறந்த நாள்.
பிறந்த நாள்
வேற எந்த மாநிலத்திலையும் மேபி பீகார்ல கொண்டாடி இருக்கலாம் லாலு பிரசாத் யாதவ் அவங்க கட்சியில, வேற எந்த மாநிலத்தையுமே அவங்க மறந்துட்டாங்க. தமிழ்நாடு ஒரு மாநிலம் மட்டும்தான் அவரை செலவச்சு கொண்டாடுது.
அவரை செலவச்சு கொண்டாடுது
இன்னும் ரெண்டு இயக்கங்கள் தான், திராவிடர் கழகமும்
இல்லைங்க, தமிழ்நாடு வந்து யாரையுமே மறந்ததில்லை. பென்னி குக்கை மறந்ததில்லை, ஜான் மார்ஷலை மறந்ததில்லை, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதி கால்டுவெல்ல மறந்ததில்லை.
சில மறந்தது இல்லை, கால்டுவெல்,
அது மாதிரி தொடர்ந்து நம்ம பட்டியல் போட்டோம், பெரிய பட்டியல். இந்த விபி சிங்கினுடைய சிலை திறப்பு விழாவில் வந்து பேசிய அகிலேஷை வந்து நான் செய்திருக்க வேண்டிய வேலை இல்லையா இது அப்படிங்கிற அளவு மறக்கவில்லை.
அகிலேஷ் யாதவ், அம்பேத்கரை மறக்கவில்லை. அம்பேத்கருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடிய ஒரே இயக்கம் திராவிட இயக்கம், திமுகவும் திராவிடர் கழகமும் இல்லையா?
ஆமாம்.
அதான் முப்பெரும் விழா நடக்கிற இடத்துல ஐம்பெரும் விழாவா மண்டல் கமிஷனை அமல்படுத்திய விபி சிங் அவர்களுக்கு பாராட்டு விழா, அம்பேத்கர் அவர்களின் நூற்றாண்டு விழா கொண்டாடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
திராவிட முன்னேற்ற
நமக்கு வடக்கின் ஏகாதிபத்தியத்துக்கு தான் நம்ம எதிர்ப்பு
நாம பிரச்சனை
ம்
இல்லையா?
இல்லை. விபி சிங்க்கு சிறுநீரகம் பழுதுபட்டு இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டதுமே தமிழ்நாட்டில இருந்து ஆயிரக்கணக்கான கடிதங்கள் அவருக்கு போகுது.
ம் ம் ம்
ஐயா எங்க சிறுநீரகத்தை எடுத்துங்கன்னு சொல்லிட்டு.
ம்
ம்
அவருக்கு பயந்துட்டாரு. அவரு வாழ வேண்டிய பிள்ளைங்க, நீங்களா நல்லா வாழுங்க,
பிறந்தால் அடுத்த பிறவியில் நான், மறுபிறப்பில் எனக்கு நம்பிக்கை இல்லை, பிறந்தால் நான் வந்து தமிழ்நாட்டில் பிறக்க வேண்டும் அப்படின்றது.
தமிழ்நாடா பிறக்கிறேன், தமிழ்நாட்டில் பிறக்கிறேன், உங்க கூட பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
ஒரு ஆட்சி கலைஞ்ச அப்புறம் அவருக்கு ரெட் கார்பெட் வரவேற்பு கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு.
தமிழ்நாடு
தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் நூற்றுக்கணக்கான.
கூட்டங்கள், கலைஞரும் ஆசிரியரும் வந்து எல்லா இடத்தையும் கூட்டு போனாங்க அவரை இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் பிறந்த நாள். அந்த மனிதர் இருந்த அதே பிரதமர்ல தான் பல பேரை இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமாம்.
ஒரு நாள் அந்த வசந்த காலம் மீண்டும் வரும்.
வரும்.
ராகுல் காந்தி மாதிரி ஒரு தலைவர் விபி சிங் போல செயல்பட வேண்டிய.
96ல தேடி வருதுங்க, பதவி தேடி வருதுங்க. வீட்டுக்கு போய் கூப்பிடுறாங்க,
ம்.
கார்ல சுத்திட்டு இருந்தாரு.
வீட்டுக்கு போய் கூப்பிடுறாங்க. இல்லை எனக்கு உடம்பு முடியல, யாராவது செயல்படக்கூடிய ஒரு ஆளை உட்கார வைங்க. வர்ற பதவியை வந்து இது மாதிரி வந்து வீடு தேடி வந்து தட்டில் வச்சு கொடுக்குறாங்க. வேணான்னு சொல்லக்கூடிய ஆள் யார் இருக்க முடியும்?
இந்தியாவினுடைய பிரதமர் பதவி.
இந்தியாவுடைய பிரதமர் பதவி அவர்கிட்ட எடுத்துட்டு போய் கொடுக்குறப்பாரு, வேணான்றார், வேணான்றார்.
Born with silver spoon. அவரை பத்தி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். அடுத்ததா வந்தா மீசா கொண்டு வரப்பட்ட நாள் எமர்ஜென்சி.
எமர்ஜென்சி
இந்தியாவின் கருப்பு நாட்களில் அதுவும் ஒன்று, மறக்கக்கூடிய நாட்களிலும் ஒன்று.
முக்கியமானது.
இந்தியா அது போன்ற மீண்டும் ஒரு தவறை செய்யக்கூடாது அப்படின்ற நாள் ஒன்று. அதை எதிர்த்து ரெசிஸ்ட் பண்ண ரெண்டே இயக்கங்கள், ஒன்று ஜேபி மூவ்மெண்ட், இன்னொன்று திராவிட முன்னேற்ற கழகம்.
இல்லை, ஸ்தாபன காங்கிரஸை எதுக்குது. காமராஜர் தலைமையில் இருந்த ஸ்தாபன காங்கிரஸ் எதுக்கு?
ஆமா, காங்கிரஸ் இங்கே பெரிய மூவ்மெண்டா சொல்றேன். அன்னைக்கு காமராஜரை வந்து
இல்லை, ஆட்சியில் இருந்துக்கிட்டு எதிர்த்தது வந்து திமுக மட்டும்தான்.
திமுக தான். திமுக அங்கே ஸ்தாபன காங்கிரஸும் அங்கே ஆட்சியில் இருக்கு, குஜராத்தில் ஆட்சியில் இருக்கு.
திமுக மட்டும்தான், திமுக தான்.
குஜராத்தில் ஆட்சி
அடுத்த நாள் செயற்குழு கூப்பிட்டு ரெசல்யூஷன் போட்ட இயக்கம். எமர்ஜென்சி இன்னைக்கு வருது, இன்னைய தேதிக்கு. ரெண்டாவது நாள் வந்து செயற்குழு கூப்பிட்டு எமர்ஜென்சிக்கு எதிராக தீர்மானம் போட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
தீர்மானம்.
அப்போது திருவாளர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன செய்தார் அப்படின்றதையும் பார்க்கணும்.
edapadi சசிகலாவுக்கு என்ன செய்தாரோ அதையே இந்திரா காந்திக்கு எம்ஜிஆர் செய்தார்.
இந்திரா காந்தி கொண்டு வந்த 10 அம்ச திட்டத்தை வரவேற்றவர் திரு எம்ஜிஆர் அவர்கள்.
எம்ஜிஆர்
ஒரு விஷயத்தை உடைச்சு பேசலாம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் டெல்லிக்கு எதிராக, டெல்லியில ஒரு ஆளுங்கட்சி இருக்கு, இங்க வேற கட்சி இருக்கு அப்படின்றப்போ ரெசிஸ்ட் பண்ணவங்க யார் யாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அண்ணா, ஓகேவா, அடுத்து கலைஞர், அடுத்து வந்து ஜெயலலிதா, இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜெயலலிதா வந்து அங்க மேல ஒரு ஆளுங்கட்சி காங்கிரஸ் இருக்கும் போது இங்க ரெசிஸ்ட் பண்ணுச்சு அந்த அம்மா, இல்லையா? நம்ம அதுல மாற்று கருத்தே இல்லை. கம்பேரிட்டிவ்
அது எப்படி ரெசிஸ்ட் பண்ணிச்சு, எதுக்காக பண்ணிச்சுங்கிறது வேற விஷயம்.
வேற விஷயம். ஆனா எம்ஜிஆர் மாதிரியோ edapadi மாதிரியோ சரண்டர் ஆகல. நீ எம்ஜிஆர் வந்து எமர்ஜென்சி அப்போ இந்திரா காந்தியோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறார் இல்லையா? ஜெயிச்ச அப்புறம் சரண் சிங்கோட போறார். சரண் சிங்கை பார்த்தோன்னே கூட்டணி மாறுறார். அவரால மேல ஒரு ஒன்றிய அரசு துணை இல்லாம எடப்பாடினாலையும் எம்ஜிஆர்னால ஆட்சி மட்டும்தான் பண்ண முடியல, எடப்பாடினால கட்சியே நடத்த முடியலையே.
கட்சியா நடத்த முடியல.
இவர்கள் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் மறக்கக்கூடிய மன்னிக்கவே கூடாத தலைவர்கள் எம்ஜிஆரும் edappadi palanisamy கம்பேரிட்டிவ் டு ஜெயலலிதா. இப்ப நம்மளோட முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட நம்ம 2017 இருந்து இவர் எமர்ஜ் ஆயிட்டார். அப்பையிலேருந்து டெல்லிக்கு எதிராக BJP க்கு எதிராக ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதான் மக்கள் அவரை விரும்புகிறார்கள்.
இல்லை, ஒன்றியத்தில் ஒரு அரசாங்கம் இருந்தாலே அதை எதிர்த்தாகணும்னு அவசியம் கிடையாது.
ம்
எதுக்காக எதிர்க்கணும்? காரணம் இருக்கு.
ம்
இங்கே வந்து மாநில சுயாட்சிங்கிறது நம்மளுடைய உயிர்நாடி கொள்கை. இதை வந்து சொன்னது வந்து கலைஞரோ இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரோ கிடையாது. அண்ணா இந்த கட்சியை திமுகவை உருவாக்கிய அண்ணாவுடைய உயிர்நாடி கொள்கை.
ம் ம்
அந்த கொள்கைக்காக தான் எதிர்ப்பே தவிர்த்துட்டு சும்மா ஏதோ வந்து ஒரு ஈகோவால் இப்போ ஜெயலலிதா எதிர்த்துச்சு இல்லை மோடியா லேடியான்லாம் கேட்டுச்சு இல்லை, அது மாதிரியான ஒரு எதிர்ப்பாக வந்து திமுக என்றைக்குமே இருந்தது கிடையாது.
ம்
அதுவும் இங்கே முக்கியமாக பதிவு செய்யப்பட வேண்டிய விஷயம். எமர்ஜென்சி கொண்டு வரப்பட்ட போது காங்கிரசுடன் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
சரிங்க, நம்ம அலையன்ஸ் அப்போ.
ஆமாம், காங்கிரஸோட திமுகவுக்கு அன்னைக்கு என்ன பிரச்சனை?
ம்
எமர்ஜென்சி தான் பிரச்சனை.
எமர்ஜென்சி தான் கருத்து சுதந்திரத்தை பறிக்கிற, நீ ஒரு அடக்குமுறையை கொண்டு வர, இதை எப்படி நான் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கேட்டுச்சு. காமராஜரை கைது செய்ய சொன்னார்கள், திமுக மறுத்தது, திமுக அரசாங்கம் மறுத்தது. ஆட்சியை வேணா கலைச்சிட்டு போ, காமராஜரை காரணம் இல்லாமல் கைது செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு கலைஞர் வந்து மறுத்தார். அன்னைக்கு
ஜூன் 25 அறிவிச்சாலும் 7 மாதங்கள் திமுக ஆட்சி நடந்தது.
நடந்தது.
அந்த 7 மாதங்கள் தான் மிக கடுமையான ஒரு விஷயம். ஒரு அரசு கையில் இருந்தாலும் நீங்கள் வந்து அதிகாரிகள் யாரும் சொற்பேச்சு கேட்க மாட்டாங்க, காவல்துறை உங்களுடைய பேச்சு கேட்காது, எதுவுமே கிடையாது. அப்படியான ஒரு சூழலில் கலைஞர் சிக்கி
அதாவது டெல்லியில் ஒரு மாநில அரசாங்கம் எப்படி நடக்குமோ அது போல அந்த காலத்தில்
அதை விட மோசமா
மோசமாக வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் இல்லைங்க, டிரைவர் இல்லை.
இருந்தது. ம்
நீங்கள் வந்து வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் இருந்தாலும் அந்த டிரைவரை வந்து அரெஸ்ட் பண்ணுவது, டிரைவர் வீட்டுக்கு போய் போலீஸ் தொல்லை கொடுப்பது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது.
ம்
அப்படியான சூழலில் தான் வந்து அந்த நெருக்கடி நெருப்பாருங்கிறத வந்து ராமகோபாலன் எழுதியிருப்பார் அந்த புத்தகத்தை.
ம்
அந்த புத்தகத்தை வாங்கி இன்றைக்கி இருக்கிறவங்க படிக்கணும்.
ம்
இப்போ யார் யாரெல்லாம் மிசால கைதானான்னு கேட்குறாங்க இல்லை, கேட்குறவங்களுக்கு யார் யாரெல்லாம் கைதானாங்கிறது ரைட்டு.
ம்
எந்த மாநிலத்தில் அவங்க வந்து நிம்மதியாக இருக்க முடிஞ்சது?
ம்
அதாவது இடதுசாரிகளும் சரி, ஆர்எஸ்எஸ்காரர்களும் சரி, கொள்கை ரீதியாக எல்லா இருவரையுமே வேறு வேறு இதாக இருக்குங்க. தீவிர இடதுசாரிகள், இடதுசாரிகள், சோசியலிஸ்டுகள், இந்த மாதிரி வந்து வகைப்படுத்தி பார்த்தோம்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வலதுசாரிகள், ஆர்எஸ்எஸ்காரர்கள், இப்போ இந்த மாதிரியான அமைப்பு, சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள், இவர்கள் எல்லோருமே வந்து
ம்
அடைக்கலமானவிடம்
அடைக்கலமானது
வேட்டையாடப்படுறாங்க அவங்கவுங்க மாநிலங்களில். அவங்க அடைக்கலம் தேடி வரக்கூடிய ஒரே மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்குது.
தமிழ்நாடு இருந்தது.
ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை நாக்பூர்லேருந்து சேத்துப்பட்டுக்கு மாற்றிட்டாங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை அங்கே செயல்பட முடியாமல், இந்திராவினுடைய அந்த இரும்பு கரங்களை தாங்க முடியாமல் சேத்துப்பட்டு கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
வெங்கையா நாயுடு இதை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கிறாரு.
கடந்த முறை வந்து நம்முடைய முதலமைச்சருடைய மிசா வந்து உள்ளே போகலன்னு சொல்லி ஒரு பொறுக்கி தெருப்பொறுக்கி ஒருத்தர் கிளப்பி விட்டதுக்கு பிறகு அப்போ வந்து அவருடன் உள்ளே இருந்த இடதுசாரி தோழர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணாங்க.
ம்
அவருடன் உள்ளே இருந்த ஆர்எஸ்எஸ் மெம்பர்கள் இன்றைக்கி அமைதியாக, ஆனால் அதே நேரத்தில் ஆர்எஸ்எஸ் வேலைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இன்றைக்கும் உயிரோடு 75, 78 வயசு, 80 வயசில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணாங்க.
காரணம் இருக்காங்க.
திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களுடைய இடத்துல தான் இருக்காங்க இவங்க. ஒரு போய் விழுந்தார், அவர்களோட ஒன்றாக சிறையில் இருந்தாலும் சரி, இடதுசாரிகளும் சரி ஆர்எஸ்எஸ்காரர்களும் சேர்ந்தே வந்து பதிவு பண்ணுறாங்க. அவர் எங்களோட தான் இருந்தார், அவர் வந்து இப்போ எங்களை விட மிக கொடுமையாக அவர் வந்து வதைக்கப்பட்டார், மிசா கொடுமையில்லைன்னு சொல்லி அவரை பற்றி பேசுகிறாங்க. இது எல்லாமே வந்து பதிவான விஷயமாக இருக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் மேனாமினிக்கு வாழ்க்கையாக பவுடர் பூச்சும் செண்டு காரு இப்படியே
ம்
இல்ல அவங்க இதுல சொல்லுங்க, அவருக்கு பிடிச்ச மாதிரி சொல்லணும்னா பால்கனி பாவை, எச்சில் இரவுகள்,
வாழ்ந்து.
ம்
ஆமாம்,
வாசனை சென்ட்.
வாசனை சென்ட்டு இந்த மாதிரி தான் இருந்தாங்க. இது இந்த மாதிரி இது வந்து ஒரு அம்மாவை சொன்னாங்க.
ம்
அது ஐயாவும் அப்படி தான் இருந்தார்.
ம். ஐயாவோட இறப்புக்கு இவங்க ஒரு காரணம் சொன்னாங்கல்ல, அந்த பக்கத்துல இருந்துட்டு லிப்ஸ்டிக்ல செத்தாரு, மோர்ல செத்தாரு.
ஆமாம், அதாவது
ஏங்க அவர் நாங்கள் லிப்ஸ்டிக்காக வச்சுப்பாரு.
இல்ல இல்ல,
ஓ ஓ வேற ஏதோ ஒரு மெத்தடில்.
கிஸ்.
சரி, okay okay, right, okay.
அடல்ட் ஷோவா போயிரும் lucky, Please.
இல்லை தெரியலன்னு கேட்டேங்க, இல்லை
ஆமாம், பொறுப்பை உணர்ந்து பேசுங்க.
இது வண்ண திரையில
தெரியலன்னு கேட்டேன் நான். அடுத்து வாங்க.
Onion ரோஸ்ட்டுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு.
கண்ணியம் இருக்கு.
சரி, லிப்ஸ்டிக்கில் விஷம் கலந்து சாவடிச்சிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு,
லிப்ஸ்டிக்கில் விஷத்தை தடவி வந்து எம்ஜிஆரை வந்து கொன்னுட்டாங்க.
கொன்னுட்டாங்க.
அந்த பக்கம் வந்து மோர்ல, இந்த பக்கம் வந்து மோர்.
உடனே இந்த அம்மாவுக்கு வயசு நான் 39 40 வயசு. அந்த அம்மாவை பார்த்து லிப்ஸ்டிக்குங்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு வயசு எம்ஜிஆர் வயசு.
மோருன்றாங்க, மோரில் கலந்து கொடுத்துட்டாப்லன்றாங்க.
அப்போ என்ன சொல்கிறாங்க, என்னென்னா மோரில் விஷம் கலந்துட்டான்னு இவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா இப்படி குற்றச்சாட்டுகளை ஒரு மனிதன் செத்ததுக்கு.
அதாவது அந்த கட்சியில யார் தலைவர் செத்தாலும் விசாரணை கமிஷன் வச்சிடுறாங்க.
ஆமாம்,
என்ன ஒரு கட்சி?
ம்.
அதுதான் இப்போ நடக்குது.
கை எங்க, கால் எங்க, அதான்
இல்லைங்க,
என்னைக்கு செத்தாங்க?
என்னைக்கு செத்தாங்க?
4ஆம் தேதியா 5ஆம் தேதியா இல்ல செப்டம்பர் மாசமே வா
ம்
இல்லை ஒரு கலைஞர் ஒரு உருவாக்கம் இருக்குல்ல.
அப்படின்றதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் நடக்குது.
பெரியாருடைய ஒரு வரலாறு அப்படின்னா, பெரியாரை வந்து செருப்பை விட்டு எறிஞ்சாங்க, இன்னொரு செருப்பு எங்கன்னு கேட்டாருன்னு ஸ்கூலில் படிக்கிறோம். பெரியார் மீது மலத்தை வீசினார்கள். எல்லாத்தையும் மீறி தான் வந்து தன்னுடைய கருத்தை பேசிட்டு போனார். அண்ணா வந்து கருத்தை பேசியிருக்காரு. ஊர் ஊராக பேருந்துகள்லையும் இதுலேயும் வந்து ரயில்லையும் பயணம் பண்ணி கலைஞர் மீது தாக்குதல் எல்லாம் நடந்திருக்குது.
கலைஞர் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடந்தது உண்டு. சிதம்பரத்தில் நடந்தது, பாண்டிச்சேரியில் நடந்தது.
ஒளிவீச்சு எல்லாமே நடந்திருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. எல்லாத்தையும் தாண்டி தான் வந்திருக்காரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்மளுடைய முதலமைச்சர் MKS இருக்கட்டும், அவர் மீது பல்வேறு தாக்குதல் நடந்திருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி தான் வந்து அவர் அரசியலுக்கு வந்து இவ்வளோ பெரிய தலைவராக இருக்கார். எதுவுமே இல்லாமல் சட்ட காலர் கூட கசங்காமல் அரசியலில் இருந்து தொடர்ந்து இவங்க மக்களை ஆட்சி பண்ணிட்டு போயிருக்காங்க. இவங்க அந்த சொகுசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சொகுசு அதிமுக காரங்க தான் இருக்கும்.
இல்ல ஜெயலலிதா கூட ஓரளவு ஸ்ட்ரகிள் பண்ணுச்சு, அவங்க கட்சிக்காரங்களால ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுச்சு இல்லையா?
என்ன ஒன்று
அதான் இதுல இருந்து இறக்கி விட்டோம். உடன்கட்டை ஏற போறோம்னு சொல்லிச்சு.
இதுல இருந்து இறக்கி விட்டது அந்த உடன்
உடன்கட்டை ஏற முடியாதுமா, நாங்கள் அவரை வந்து எரிக்கலை, புதைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட நான் கூட போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த அம்மா.
ரொம்ப ரொம்ப லக்ஸூரியஸ் லீடர், ரொம்ப லக்ஸூரியஸ் லீடர்னா தமிழக வரலாற்றிலே எம்ஜிஆர் மட்டும்தான்
மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி.
எம்ஜிஆர் தான்.
ம்.
இல்ல?
ஏன்னா தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு போரில்
ஏங்க அந்த அரசே ஆனது இல்லைங்க.
அவர் போராடவே இல்லைங்க.
இல்லைங்க, தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு போர் நடக்குது 1965. இவர் கோவாவில் ஷூட்டிங்கில் எல்லாம் இருந்தார், 1901 ஷூட்டிங்கில் எல்லாம் இருந்தார்.
ம்
பூங்குடி கொஞ்சம் ஓரமாக நில்லு, விளையாட்டு வரேன் அப்படின்னு கத்தியை தூக்கிட்டு இல்லை போனார் நம்பியார்கிட்ட.
ம் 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 ம்
அப்படி இல்லை இருந்தார். அவர் எந்த போராட்டத்தில் அரெஸ்ட் ஆகியிருக்காரு, எந்த மறியலில் போய் கலந்துட்டு இருக்காரு?
அதான்.
அவர் சர்வே ஆனதுக்கு காரணம் ஒரு ஃபேக்ஷன் திமுகலேருந்து போய் அவரை சப்போர்ட் பண்ணணும்.
ஏன் இல்லை, edapadi கூட வந்து பரப்பனாகரத்தில் போலீஸில் லத்திச்சார்ஜ் போட்டோ இருக்குன்னு வச்சுக்கோங்க.
போட்டோ இருக்கு.
அது வந்து ஒரு கொடுமையான போட்டோன்னு வச்சுக்கோங்க.
ம்
சரி, அதாவது
மிஸ் மிஸ் அடிக்காதீங்க மிஸ், சார் சார் எனக்கு பர்த்டே சார்.
கட்சி தலைவி ரிமாண்ட் வாய்தாக்கு போன இடத்துல கன்விக்ஷன் ஆக்கி விட்டு ரிமாண்ட் பண்ணி விட்டாங்க.
ம் ம்
இதில் அடைச்சி விட்டாங்க. இப்போ இவர் போய் பார்க்க போன இடத்துல அந்த இப்போ மைசூர் தொப்பி போலீஸார், பெங்களூர் தொப்பி போலீஸார் வந்து அதுலேயே அடிங்க ஆட்டியாங்கிற மாதிரி 4 வை வைக்கிறாங்க.
நான் மினிஸ்ட்ரியான்னு இவர் கதறாரு. இவர் உன் மூஞ்ச பார்த்தா மினிஸ்டர் மாதிரி இல்லையான்னு சொல்லிட்டு அடிக்கிறானுங்க.
அவனுக்கு புரிஞ்சிருக்கு அந்த கரெக்டான போலீஸ்காரங்க.
அடுத்ததா வந்து ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கார். அவர் அரெஸ்ட்ல காரணம் ஒரு 15 நாள் முன்னாடி ஒரு பார்ல நடந்த சண்டை. அந்த பார்ல நடந்த சண்டையை என்கொயரி பண்ணும்போது அதில் உள்ள குற்றவாளிகள் எல்லாம் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றியது, கிட்னாப் செய்தது, பெண்களிடம் செக்ஷுவல் அசால்ட் நடந்தது. இந்த 3 குற்றங்களும் நடந்ததற்காக அவங்கள வந்து குண்டாஸ்ல அடைக்கிறாங்க. இவங்க எல்லாருமே அதிமுக கட்சியை சார்ந்தவர்கள். விசாரிக்கும் போது தான் தெரியுது, அதிமுக ஐடி விங்கை சார்ந்த பிரசாத் என்பவர் போதை மருந்து கொடுத்திருக்கிறார். அதுல நேற்று ஸ்ரீகாந்தோட கன்ஃபெஷன் ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு 10 லட்ச ரூபா கிட்ட தரணும், ரெண்டு தடவைக்கு வந்து எனக்கு அந்த போதை மருந்தை வந்து கொடுத்தாரு. மூணாவது தடவை பணம் கேட்கும்போது 2 தடவை கொடுத்தாரு.
பணம் கேட்க போகும்போது
மூணாவது தடவை நானே போய் அவர்கிட்ட போய் எனக்கு இந்த மருந்து கொடுங்கன்னு கேட்குற நிலைமைக்கு
இது நல்லா இருக்கு அப்படி.
அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்கு என்ன தள்ளப்பட்டேன். அடுத்து இன்னும் சில நடிகர்கள் வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. இது எங்க போய் முடியும்ன்றது தெரியல.
ம்.
அதிமுகவின் ஆஸ்தான புரோக்கர் திருவாளர் சவுக்கு சங்கர் இது எல்லாத்தையும் எங்க கொண்டு, கஞ்சா வழக்கு நிலுவையில் இருக்கிறது, பெண்களுக்கு எதிரான வழக்கு நிலுவையில் இருக்கிறது, இவன் எல்லாத்தையும் போய் எங்க யார் தலையில கட்டுறான் அப்படின்னா அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் ராஜ் சத்யன் கிட்ட கட்டுறான்.
கஞ்சா வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. ராஜ் சத்யன்.
ஒண்ணு, நீ இவன் சொல்றது பொய்ன்னு admk காரன் மறுக்கணும், இல்ல ராஜ் சத்யனை டிஸ்மிஸ் பண்ணணும். சே நோ டு ட்ரக்ஸ் போட தெரியுதுல, அப்புறம் ஏன் விற்கிற? 3 வருஷமா அது நடந்திருக்குங்க. 3.
இல்லை, அதில் வேறு சில முக்கியமான ஆட்களுடைய பேரெல்லாம் அடிபடுது.
ம்
ஒரு ராசியுடைய பெயரில் இருக்கக்கூடியவருடைய பேரெல்லாம் வந்து அடிபடுது.
ம்
இதில் இந்த கஞ்சா சங்கர் எடுக்கக்கூடிய நிலைப்பாடுங்கிறது வந்து அதிமுகவே காட்டி கொடுக்கறது.
ம் ஆமா.
அதிமுக கிட்ட காசை வாங்கிக்கிட்டு அதிமுக காசில் ஆஃபீஸை போட்டுக்கிட்டு அதிமுகவுடைய மொத்த நெட்வொர்க்கையும் காட்டி
ம்
ஏங்க நான் கேட்குறேன், இந்த பத்திரிகைகள் இவங்களை விட்டுருங்க, ஊடகங்கள் வாயில் வாழைப்பழத்தை வச்ச மாதிரி இருக்காங்களே, இதுவே வந்து ஒரு திமுகவினுடைய ஜாபர் சாதிக் வழக்கை எப்படி இவங்க கையாண்டாங்க, அமீரை எப்படி?
கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறது. ம் ம் நேற்று நியூஸ் 7 அந்த சேனலில் வந்து டிபேட் என்னன்னா, தமிழ்நாட்டில் போதை பழக்கம் அதிகரிக்கிறதா தலைப்பு.
ம்
மாட்டிக்கிட்டவன் அதிமுக காரன்.
ம்
இதுக்கு முன்னாடியே இது மாதிரியான பிரச்சனைகள் வந்தப்போலாம் நீ வந்து என்ன மாதிரி தலைப்பு வச்சு யாரெல்லாம் கூப்பிட்டு பேச வச்ச, ஆனால் இது வர்றப்ப நீ எப்படி உருட்டுற?
ம்
இதுக்கு ஒரு BJP காரனை உட்கார வைக்கிறது, ஒரு admk காரனை உட்கார வைக்கிறது, உட்கார வச்சு என்னவோ திமுக அரசாங்கம் தான் வந்து ஸ்ரீகாந்த் வாயில வந்து ஊட்டி விட்டா மாதிரி ஒரு தலைப்பை வச்சு ஒரு விவாதத்தை நடத்துவது
ஏங்க மாநில காரணம் எவனோ இப்போ மூணாவது மனுஷன் ஒரு கிளை செயலாளர் இல்லை அதிமுக உறுப்பினர் கிடையாதுங்க, மாநில துணை செயலாளருங்க, மாநில பொறுப்பில் இருந்தவங்க,
இவன் இந்த மாட்டினா ஜாஃபர் சாதிக் மாட்டினால அவன் மாவட்ட துணை அமைப்பாளர், இவன் மாநில துணை அமைப்பாளர்.
மாவட்ட துணை அமைப்பாளர்,
இன்னொன்னு, இது எல்லாமே யார் கண்டுபிடிச்சிருக்கணும்? யார் கண்டுபிடிச்சிருக்கணும்?
நார்காட்டிக்
நார்காட்டிக் பீரோ. யாரோட கண்ட்ரோல்ல இருக்கிற நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ? ஒன்றிய அரசு கண்ட்ரோல்ல இருக்க நார்காட்டிக் பீரோ.
ஒன்றிய அரசாங்கம்
இவங்க ஜாஃபர் சாதிக் வருவோம். ஜாஃபர் சாதிக் கிட்ட இருந்து 2000 கேஜிக்கு வந்து போதை மருந்து கடத்தப்பட்டதுன்னு சார்ஜ் ஷீட்ல 50.75 கிலோ கிராம், அதுவும் மெத்தில்ல, அதுல ஏதோ ஒரு சப் ப்ராடக்ட் தான் கிடைச்சிருக்கு, அதுவும் அவனிடம் கிடைக்கவில்லை அப்படின்ட்டு அவன்
கிராம், அதாவது இதை வைத்து அதை தயாரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
வாய்ப்புண்டு அப்படி சார்ஜ் ஷீட்ல 50 கிராம் போட்டுட்டு இது பண்ணி அவனுக்கு ஜாமீன் கொடுக்கும்போது அவனோட பொசிஷன்ல இருந்து நீ எடுக்கல, அதான் அவன்கிட்ட இருந்து நீ இது பண்ணன்றாங்க. அவன் மேல இடி கேஸ் போடுறாங்க. இடி கேஸ் போடும்போது நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, 2015 மேல இவன் மேல ஒரு கேஸ் இருக்கு, 2019 இவன் மேல கேஸ் இருக்கு, இவனை எப்படி சுதந்திரமா நடமாட விட்டீங்க? ஏன்னா ரெண்டுத்துக்கும் அப்ப என்கேஜ் ஆனது யார்? வழக்கறிஞர். 2019 BJPயோட வழக்கறிஞர் அவருக்கு என்கேஜ் ஆகுறாரு இல்லையா?
ம்
அப்போ நீங்க என்ன பண்றீங்க, இது வந்து ஒரு டூல் கிட்ட, உங்களுக்கு போதை ஒழிப்பு மேலேயோ இது மேலேயோ ஒரு நம்பிக்கையும் இல்லை. ஜாஃபர் சாதிக் மேல நீ வந்து கேஸ் போடு, அவனுக்கு வந்து 10 வருஷம் போடு, 15 வருஷம் போடு, எக்கடோ கெட்டு போட்டோம்.
கிடையாது.
ஆனா நீ வந்து அது ஒரு பொலிட்டிக்கல் டூலா 2024 பிப்ரவரி மாசம் யூஸ் பண்ணீங்க.
ஆமாம்,
போதை கலாச்சாரம் அதிகரித்து விட்டது அப்படின்னு. அப்ப வந்து இந்த கோவை சத்தியம் டிவியோட ரிப்போர்ட்டர் இருக்கார்ல, அவர் பேர் என்ன, அரவிந்தாக்ஷன், எவ்வளோலாம் கான்ட்ரடிக்டா அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
அரவிந்தாக்ஷன்.
எவ்வளோ எலி தின்னுச்சு, இவங்க சீஸ் பண்ண போதைப் பொருட்கள் எல்லாம் எலி தின்னுச்சுன்னு கணக்கு காமிச்சிருக்கானுங்க.
அது அதுக்கு முன்னாடி இவங்கிட்டே ப்ரொக்யூர் பண்ணது இல்ல, அசாம்ல கிடைச்சது, அதானி போர்ட்ல கிடைச்சதெல்லாம் எப்படி மாயமா போகுது அப்படின்ற ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணாரு.
அஸ்ஸாம்ல
இதுலயுமே இவனை வந்து நீங்க ஜெய்ப்பூர்ல பிடிச்சேன்றீங்க, இன்னொருத்துல டெல்லியில பிடிச்சேங்கிறீங்க, எங்க தான் பிடிச்சீங்க?
டெல்லியிலேருந்து ஜெய்ப்பூர் போகும்போது பிடிச்சோம்ன்றானுங்க.
யாரும் ஜாஃபர் சாதிக்கு வந்து ஆதரவா பேசல. ஜாஃபர் சாதிக் தப்பு பண்ணானா அவனை போடு.
பிடிச்சி போடு,
இப்ப இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏன் ஸ்ரீகாந்த் மேலலாம் வந்து ட்ரக் டெஸ்ட் எடுத்தீங்க, விஜய் சேதுபதி மேல எடுக்க வேண்டியதானே, அமீர் மேல எடுக்க வேண்டியதானே, அதை பண்ண வேண்டியது என்சிபிடா.
நார்கோட்டிக்ஸ் பீரோ பண்ணணும்.
உன் கூட்டம்.
ஆந்திரால இதே மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தப்போ அந்த திரையுலகமே அலறிச்சு.
ம்
அதில் வந்து ரவி தேஜாவுடைய தம்பியெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்
அப்போ வந்து அதுக்கு வந்து பெரிய பொலிட்டிக்கல் கலர்லாம் பூசப்படல, ஒரு கிரிமினலாக தான் பார்க்க பண்ணோம்.
இல்லைங்க, இப்போ
ஆனால் அதிமுக வந்து அதை வந்து பொலிட்டிக்கல் இஷ்யூவாக மாத்திச்சு இல்லையா?
இந்த ஊடகங்கள்
இப்போ இவர் கன்ஃபஸ் பண்ணிட்டாரு. இன்னொன்னு ஒரு பிளட் டெஸ்ட்ல அந்த இது ப்ரூவன் ஆயிருக்கு.
இருக்கு இருக்கு.
அப்படின்றப்போ நீ வந்து அமைதியாக இருக்கணும். நீ வந்து திருப்பி இதை இழுத்த அப்படின்னா உனக்கு தான் மானக்கேடு, நீ தான் இன்னும் அதிகமா எக்ஸ்போஸ் ஆகுற.
உன் கட்சியில் இருக்கிறவன் கொகைன் வித்து மாட்டி இருக்கிறான், உன் கட்சியில் இருக்கிறவன் கஞ்சா கிலோ கணக்கில் வச்சு மாட்டி இருக்கிறான், எல்லாமே உன் கட்சி தான்.
தீமு ம் ஆமா. ஒன்றும் இல்லை. இப்போ இவங்க எல்லாம் எப்படி தெரியுமா, ராமநாதபுரத்துல ஏதோ சுண்ணாம்போ இதுவோ கொண்டு போறத வந்து மெத்துன்னு சொல்லி ஒரு தடவை கேஸ் பண்ணாங்க
அப்புறம் என்ன சே நோ டு ட்ரக்ஸு?
ஆமாம் ஆமாம்,
தெரியுமா?
ஆனா கடைசியில சுண்ணாம்பு அப்படின்றப்ப வாய மூடிட்டாங்க. இப்படியாக நீ வந்து ஒரு இடியை எப்படி பயன்படுத்துறியோ அதே மாதிரி என்சிபியை பயன்படுத்தாத. இந்தியா முழுக்க உலகம் முழுக்கவே போதை மருந்துகள் அதிகமாயிட்டு வருது. சின்ன சின்ன பசங்கெல்லாம் அதுக்கு வந்து அடிக்ட் ஆயிட்டு இருக்காங்க. அதை தடுக்கணும்னு.
ஊடகங்கள் வெளிப்படையா எழுதுங்க, குஜராத் துறைமுகங்கள் வழியாக தான் உள்ள வருதுன்றது.
ஆமா.
குஜராத் துறைமுகங்கள் யார் வசம் இருக்கிறது இன்னைக்கு? யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு இன்னைக்கு?
ம்
அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டிலேயே கிடையாது.
ம்
அந்த துறைமுகங்களை எல்லாம் நான் மேம்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு தனியார் குழுமம் வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கு,
இல்லைங்க, இப்ப இவங்க எப்படி தெரியுமா நியூஸ் போடுறாங்க, ஹைதராபாத்ல இருந்து கஞ்சா கொண்டு வந்தவர் கைது அப்படின்னா தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம். ஏய், அவன் வரவனை புடிச்சிட்டாங்கடா, இங்க எதுவும் வந்து பயிரிடல, இங்க ஒருத்தன் சேலத்துல பயிரிட்டானா அவனை அரெஸ்ட் பண்றாங்க, கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு உடனே இது பண்றாங்க.
நடவடிக்கை எடுக்கிறாங்க.
போஸ்கோ கேஸ் அதிகமா ஃபைல் ஆகுதுன்னா இப்பதான் நம்பிக்கை இருக்கு.
இப்போ நிறைய பேர் வந்து புகார் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நம்பர் கொடுங்க, ஹாட்லைன் நம்பர் சொல்கிறாங்க, ஸ்கூலில் எழுதி போடுறாங்க.
இப்போ நம்ம வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா இல்லையா அப்படின்றத எதை வச்சு கணக்கிடணும்னா நம்பர் ஆஃப் கிரைம்ஸ் எப்படி கம்மியா இருக்குன்றத வச்சுதான். அது கம்பேரிட்டிவ்லி admk பீரியடோட டிஎம்கே பீரியட்ல கம்மியா இருக்கு, கொலையோ இதுவோ. அதனால திருவாளர் edappadi palanisamy அவர்கள் புரோக்கர்கள் பேச்செல்லாம் கேட்டுட்டு அறிக்கை விடாம, நாலு இங்கிலீஷ் வார்த்தை மசாலா எல்லாம் தூவிட்டு போனாம, நாளை பின்னைக்கு நீங்க இப்படி ஒரு அறிக்கை விட்டீங்களே அதுல இப்படின்னா இருக்குங்க ஐயா.
இல்லை, இப்போ நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள், அதாவது ராஜ் சத்யன் அன்கோ மீது குற்றம் சாட்டப்படுது, சவுக்கு சங்கர் என்கிற கஞ்சா சங்கரால வந்து குற்றம் சாட்டப்படுது.
ம் ம் ம்
இதை வந்து எடப்பாடி கண்டும் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்.
ம்
அங்கு நடப்பது கவுண்டர் விசஸ் தேவர் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து இப்போ கிளப்பிட்டு இருக்கிறாங்க.
வெரி குட். ம் ஏன்னா அவங்களே சொல்றாங்க.
ஏன்னா இவர் அமைதியா இருக்கிறத பார்க்கும்போது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்துக்கு எதிராக எடப்பாடி செயல்படுகிறாரா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம் ஏன்னா 10.5 ரிசர்வேஷன் கொண்டு வந்து அவங்களோட வேலை வாய்ப்பையும் கல்வியும் நீங்க பறிச்சீங்க இல்லையா, நீ ஜெயிக்கணுன்றதுக்காக. கடைசியில பார்த்தா அந்த 10.5 ரிசர்வேஷனே வன்னியர்களுக்கு வந்து பாதகமா வந்தது.
இது பாதகமான ஒரு விஷயம்தான்.
அவங்க 11.5 12.5ன்னு வாங்கிட்டு இருந்தாங்களே, நீங்க 10.5ன்ற ஒரு ஸ்லாபுக்குள்ள சுருக்கிட்டீங்க. நீங்கள் வெற்றி பெறணுன்றதுக்காக, உங்க தொகுதியில வெற்றி பெறணுன்றதுக்காக பாவம்.
எல்லாருக்கும் நீங்க ஆப்படிக்கிறீங்க.
அடுத்ததா இவர் உதயகுமார் வந்து சவால் விட்டார், டிஆர்பி ராஜா எங்கேயும் நடமாட முடியாது அப்படின்னு. நேத்து பிரஸ் ரெண்டு கேள்வி கேட்டோன்னே, நீங்க யாரு, நீங்க அண்ணே நீ பெரிய கவர் கொடுப்ப, அதுக்குள்ள 100 ரூபா தான் இருக்கும்.
அவர் நடந்து நீ பார்த்திருக்கிறியா? அவர் ஹைட் என்னன்னு தெரியுமா?
அந்த பாஸ்கெட் பால் பிளேயர்னா இப்படி தட்டுவாங்கல்ல.
அதான் மைக்கேல் ஜோர்டன் ஹைட்ல இருப்பார் அவரு போய் நடமாட முடியாதுன்னு நீ வந்து சொல்ற நீ.
ம்
இல்லைங்க, கடைசியில் அந்த ஆள் நடமாட முடியல. ஏங்க தயவுசெய்து எங்களை விடுங்க, பத்திரிகையாளங்க விடுங்க அப்படின்னு சொல்லி திமுக ஐடி என்னென்ன நடமாட முடியலையா,
ம் இல்ல உனக்கு பாதுகாப்பு வேணுமா?
ஹைட்ரோசில்
அப்படின்னு
டொர்னா கிருணா
ஆபரேஷன்.
கேட்கக்கூடிய நிலைமையில இதுல போயிட்டு முருகர் மாநாட்டில் போயிட்டு அண்ணாவை பத்தி பெரியாரை பத்திலாம் காணொலி போடுறானுங்க, மோசமா காணொலி போடுறானுங்க.
குடிக்கிறியா?
அதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வந்துட்டு நீ ஏன் நடமாடுற, மானம் கெட்டவன் நீ ஏன் ரோட்ல நடக்கிற, இவங்களுக்கு என்ன ஆச்சு?
கெட்ட கேடுக்கு மதசார்பின்மை பத்தினா ராஜேந்திர பாலாஜி பேசுற அளவுக்கு இருக்கு. நல்லா நோட் பண்ணுங்க, ஜெயக்குமார் வாயே திறக்கல.
ஆமா,
ஜெயக்குமாரோட ட்வீட் போய் பாருங்க, கல்யாண வீட்டுக்கு போனேன், அதுக்கு போனேன், கட்சி நிகழ்ச்சிக்கு போனேன்றதான் இருக்கே தவிர அவர் வந்து
என்ன இருந்தாலும் அவரு பழைய இது இல்லை, ம் ஆமா
கயிறு கட்டாத பொலிட்டீஷியன், மானஸ்தன்.
மானஸ்தேன்.
மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.